இன்னும் ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு இடையிலான நான்காவது டெஸ்டின் நேற்றைய தினம் மூன்றாவது தினம் நிறைவடைந்த நிலையில் இந்திய அணி 358 ஓட்டங்களுக்கு 9 விக்கெட்டுகளை இழந்திருந்து சிறப்பாக துடுப்படுத்த ஆடிக்கொண்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது நிதிஷ்குமார் ரெட்டி. ஆகவே மேலும் 10 ஓட்டங்கள் இன்றைய தினத்தின் நான்காவது தினத்தில் பெற்ற வேளையில் 369 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இந்திய அணி இழந்திருந்தது. நிதிஷ்குமார் ரெட்டி அதிகப்படியாக 114 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 4 ஓட்டங்கள் 11 1 6 ஓட்டங்கள் அடங்கலாக. முகமது சிராஜ் ஆட்டம் இழக்காத 4 ஓட்டங்கள் பெற்றிருந்த வேளையில் 115 ஓட்டங்கள் பின்னிலையில் இந்திய அணி ஆஸ்திரேலியாவை விட பின்தள்ளப்பட்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்க. ஆஸ்திரேலியா பந்து வீச்சை பொறுத்தவரை பேட் கமின்ஸ், போலாண்ட் மற்றும் லயோன் தலா 3 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார்கள். ஆஸ்திரேலியா அணி 115 ஓட்டங்கள் அதிகப்படியாக பெற்றிருந்த வேளையில் மீண்டும் துடுப்படுத்தாட வந்திருந்த சாம் கான்டாஸ் 8 ஓட்டங்கள், உஸ்மான் கவாஜா 21 ஓட்டங்கள், ஸ்டீவன் சுமித் சதத்தை பெற்றுக் கொடுத்திருந்த அவர் 13 ஓட்டங்களோடும் ஆட்டமிழந்திருந்தார். டிராவிஸ் ஹெட் 1, மிச்சல் மார்ஷ் 0, அலெக்ஸ் கேரி 2 என முதல் 6 விக்கெட்டுகள் 96 ஓட்டங்களுக்கு வீழ்த்தப்பட்டிருந்தது. ஆஸ்திரேலியா ரசிகர்களுக்கு ஒரு அதிர்ச்சியான விடயமாக மாறியிருந்தது. அதுவரை இந்திய பந்து வீச்சாளர்கள் ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்க. லபுஷன் மாத்திரம் 4 ஓட்டங்கள் 3 ஓட்டங்களை 70 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதிகப்படியாக ஏழாவது விக்கெட்டுக்காக லபுஷன் மற்றும் பேட் கமின்ஸ் ஆகிய இருவருக்கிடையில் 57 ஓட்டங்கள் இணைப்பாட்டம் பகிரப்பட்டிருந்தது. பேட் கமின்ஸ் 4 ஓட்டங்கள் 4 ஓட்டங்களாக பொறுப்புடன் அணியின் தலைவர் என்ற ரீதியில் 41 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து ஆட்டம் இழந்திருந்தார். அதன் பின்னதாக மிச்சல் ஸ்டார்க் ரன் அவுட் முறையில் 5 ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்ததோடு 148 ஓட்டங்களுக்கு ஏழாவது விக்கெட்டும், 156 ஓட்டங்களுக்கு எட்டாவது விக்கெட்டும், 173 ஓட்டங்களுக்கு ஒன்பதாவது விக்கெட்டும் வீழ்த்தப்பட்டிருந்த வேளையில் இந்திய அணி மீண்டும் பந்து வீச்சில் ஆதிக்கம் செலுத்த தொடங்கினார்கள். என்றாலும் நேத்தன் லயன் மற்றும் ஸ்காட் போலண்ட் ஆகிய இருவர்களையும் 10வது விக்கெட்டுக்காக பிரிக்கப்படாத 55 ஓட்டங்கள் பெறப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் நேத்தன் லயன் 4 ஓட்டங்கள் 5 இடங்களாக 41 ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்காதும், போலண்டு 4 ஓட்டம் 3 இடங்களாக 10 ஓட்டங்களோடும் ஆட்டம் இழக்காது இருக்கின்றன. இப்பொழுது நான்காவது நாள் நிறைவடைந்த நிலையில் 228 ஓட்டங்களுக்கு 9 விக்கெட்டுகளை இழந்து ஆடிக்கொண்டிருக்கிறார். தொடர்ந்தும் ஆஸ்திரேலிய அணியினர் 333 ஓட்டங்கள் இந்திய அணியை விட அதிகப்படியாக பெற்றிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இந்திய பந்து வீச்சாளர்கள் ஜஸ்பிரீத் பும்ரா 24 பந்து ஓவர்களில் 56 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகள் வீழ்த்தியதன் மூலம் குறைந்த பந்துகளில் விரைவாக 200 விக்கெட்டுகளை வீழ்த்திய நான்காவது வீரர் என்ற ஒரு சாதனையை படைத்திருக்கிறார். இவர் 8566 பந்துகளில் 202 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டித் தொடரிலே இந்தியாவின் சார்பிலும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக அதிகப்படியான விக்கெட்டுகள் வீழ்த்திய வீரராகவும் 30 விக்கெட்டுகளை இதுவரை வீழ்த்தியிருக்கிறார். முகமது சிராஜ் 22 பந்துகளில் 66 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகள், ரவீந்திர ஜடேஜா ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தியிருக்கின்றார்கள்.
ஆகவே நாளைய தினம் ஐந்தாவது தினம் விரைவாக விக்கெட்டுகளை ஆஸ்திரேலிய விக்கெட்டுகளை வீழ்த்தி இந்திய அணி துடுப்படுத்தாடி இந்த போட்டியில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அமையுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு விளையாடி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.